நான் டாக்டர் ராமநாத அர்ச்சுனா இம்பார்ட் இஷ்யூ உண்டு என்னென்றால் எனக்கு இப்ப கல்முனையில இருந்து கல்முனை ஒரு முஸ்லீம் சகோதரர் கால் பண்ணி க வச்சிருந்தவர் என்னென்றால் சரியான கவலையில விட தான் இந்த லைவ் போடுறேன் பிள்ளையா விளங்கிக் கொள்ளக்கூடாது டாக்டர்ஸுக்கு எதிரானால் எனக்கு விளங்கி நீங்கள் அப்படி ஜோசிக்கிறீங்களா பிள்ளையா இருந்தால் டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் தான் ஆனால் எனக்கு தெரியல என்னென்றால் கல்முனையில இருந்து இப்போ ஒரு ஒன்று வந்தது அது வந்து ஒரு சிகேடி பேஷன் கிட்னி டிசீஸ் டயபெட்டிக் ப்ரெஷர் இருந்தால் அந்த கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகும் உங்களுக்கே தெரியும் ஒரு சிகேடி பேஷன் முஸ்லீம் அவரால் கதைச்சிருந்தார் அவர் வந்து எவ்ரி அதர் டே டயாலிசிஸ்ல உள்ளால் அதாவது உங்களுக்கு தெரியும் ரத்தம் சுத்தி கிட்னில இதுல அதுல எவ்ரி அதர் டே இன்றைக்கு நான் டயலசிஸ் சுத்தி அரிச்சிருந்தா நாளைக்கு இல்லை நாலு அண்டைக்கு திருப்பி சுத்தி பேஷன்ஸுக்கு த்ரீ டேஸ் வீக் சில எவ்ரி த்ரீ டேஸ் எவ்ரி ஃபைவ் டேஸ் ரெண்டு பேரும் சில பேருக்கு எவ்ரி டே எவ்ரி டே டயலிசிஸ் சில பேரோட உயிர் வந்து வாழணும்னு சொன்னால் உதாரணமா என்னுடைய முன்னாள் மனைவி ஈத்தாண்ட அப்பாவுக்கு வந்து சிகேடி ஸ்டேஜ் ஃபைவ் போய் போய் எவ்ரிடே இதில் இருந்தது டயலிசிஸ்ல இருந்தது ஒரு கடைசி நேரம் சரியா கஷ்டப்படுறாருன்னு போட்டு நானே தான் டயலைஸ் பண்ண வேண்டாம் ஒரு ஜங் போய் ஒரு டயலைஸ் பண்ண இல்லாமல் அந்த பிள்ளையும் உயிரோடு போராடி கொண்டிருக்கேன் மாமியோட எங்காச்சு ஸோ நான் வேண்டாம் மாமா கஷ்டப்படுற டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நினைக்கிறேன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் அப்போ மாமாவுக்கு டயலைஸ் பண்ணா விட்டு கஷ்டப்பட்டு தான் மாமாவோட உயிர் போனது ஸோ அதை நான் இறக்கா நான் பார்த்து கொண்டு வந்தது நான் ஸ்கர்டின் எழுத்து போட்டு இது வரைக்கும் சொல்லி கேஃப் அடிக்க வச்சுட்டு பார்த்து கொண்டிருந்தேன் ஸோ தேர்ஸ் மெடிக்கல் திங்ஸ் எனிவே வந்து அஸ்டாப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் நான் கல்முனைக்கு வாழ்க்கையில் போனதும் இல்லை பட்டக்கிழப்புக்கு வாழ்க்கையில் போனதும் இல்லை எனக்கு கல்முனை மட்டக்கிழப்புண்டு அரசியலும் தெரியாது அங்கிருந்து கோடீஸ்வரன் அண்ணான்னு சொல்லி தமிழ்ல இருந்து தமிழ் எம்பி ஒரு ஆள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அது தவிரவும் என்னொரு மரிக்காரன் நினைக்கிறான் மரிக்காரன் நினைக்கிறேன் நான் அஸ்லாம் வலைக்கம் என்னை நீங்கள் கோவிச்சு மரிகார் மரிக்கார் நானு நினைக்கிறேன் தெரியல அவர் மங்க செலக்ட் பண்ணிக்க தெரியாது கல்மொனி டிஸ்ட்ரிக்டில் டோட்டல் எத்தனை எம்பிஸ் அண்டு ஸோ எனக்கு இப்போ கோல் வந்தது அதுக்கு பிறகு அவர் சொல்லியிருந்தவன் கல்முனில் அதாவது அஸ்ட் மெமோரியல் ஹாஸ்பிட்டலில் வந்து நாலு டயாலிசிஸ் மிஷின் இருக்குன்னு சொல்லி அந்த நாலு டயாலிசிஸ் மிஷினில் வந்து நான் நினைக்கிறேன் அந்த மழை வெள்ளத்தோட மூன்று மிஷின் வேலை செய்யலை ஸோ இப்போ ஒரு மிஷின் தான் வேர்க் பண்ணி கொண்டிருக்குது எட்டாம் போட்டுக்கு தண்ணி வந்தேன்னு சொல்லி ஏதோ சொல்லி சொன்னவே எனக்கு தெரியல மேபி அப்ப ஃப்ளோரோ லோவர் ஃப்ளோரோ நபின் ஆனால் அங்கே இருக்கல ஒரு நாளுமே போகவும் இல்லை அப்போ உடனே நான் ஐஸ்டப் மெமோரியல் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி அங்கே இருக்கிற ரிசப்ஷனிஸ்டோடு கதைச்சு நான் ஒரு எம்பி என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனானவை இன்னும் சரியாகவே தெரிஞ்சிருந்தவே டாக்டர் உங்களோட கதைக்கு ஆசையாக இருக்குது அர்ச்சனா சரி கதைக்கிறேன் வெயிட் நீங்கள் ஒருக்கா க டயலாஸ்டீட்டுக்கு போடுங்கன்னு சொல்லி போ அங்கே ஒரு நர் ஸ்டாஃபரோட ஆச்சு ஸோ இப்போ அங்கே ஒரு மிஷன் வேலைகிறபடியாக மட்ட கிளப்புக்கு அனுப்பி பட்டு இருக்கல ஹாஸ்பிட்டல இருக்க எனக்கு தெரியல என்னென்ன ஹாஸ்பிட்டலில் எனக்கு தெரியாது அங்கங்கே அனுப்பி கொண்டிருக்கிறோம் இது வந்து யாரையுமே குறை சொல்றதுக்குரிய லைவ் இல்லை பட் இது மக்கள் வந்து பொதுமக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு சுச்சுவேஷன் அப்போ அப்படியான நேரங்கள்ல ஒரு மாதமா மூன்று மிஷினும் வேலை இல்லையா ஒரு மிஷின் தான் வேலை செய்தான் நான் வந்து அங்க அங்க இருக்கிற டிரெக்டராக இருக்கிறவர் வந்து ரகுமானான் ஸோ டாக்டர் ரஹ்மானோட எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணினான் கால் பண்ணினான் ஆன்சர் இல்லை நான் நினைக்கிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக அவர்களுடைய கடமை அது ரிஷாத் பதிவுனா இருக்கட்டும் எனக்கு முஸ்லீம் தமிழ் எல்லாம் தேவையில்லை சாய நாங்க ஒருத்தரும் முஸ்லிம் தமிழா பாக்குறீங்கள ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டரா ஒரு முஸ்லீமுக்கு டயலைஸ் பண்ணவா தமிழருக்கு டயலைஸ் பண்ணவா இவன் பிளட் எடுத்து அது இந்த முஸ்லீம்ஸ்க்கு போகுதா சிங்காலிஸுக்கு போகுதா ஹிந்துஸுக்கு போகுதான்னு பாக்குறே இல்ல கிறிஸ்டின்ஸுக்கு போகுதான்னு பாக்குறே இல்ல சோ அப்படி ஒரு சிச்சுவேஷன் வந்து ஆஸ்ட்ரோ மெமோரியல் ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு சொன்னவே ஒரு டாக்டர் படி என்ன கால் பண்ணவே நான் நாளைக்கு காலமே அது சம்பந்தமான ஆக்ஷன்ஸ் மினிஸ்ட்ரியோட காய்ச்சி எடுக்கிறேன் அதுக்கு முன்னம் இதை நான் பப்ளிக்ல சொல்றேன் என்னென்றால் என்ன பெருமைப்படுத்துறதுக்காக அல்ல அந்த சம்பந்தப்பட்ட பகுதியில இருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பிள்ளையா விளங்கிக் கொள்ளக்கூடாதுக்காண்டி அவையும் கதைக்கலாம் மினிஸ்ட்ரியில நானும் கதைக்கலாம் என்ன நான் கதைத்தால் மினிஸ்ட்ரியில் உள்ளவர்கள் வந்து கொஞ்சம் கூட கேட்பார்கள் ஏனென்றால் எங்க நான் பேஸ்புக்ல போடுறோம் எங்க ஒரு நாளுமே நான் மினிஸ்ட்ரிக்கு எதிரானவனும் இல்ல சரியான லைஃப் போடுறேன் மினிஸ்ட்ரிக்கு எதிரானவன் டாக்டர்ஸுக்கு எதிரானவனும் இல்ல நான் போய் ஒரு ஒரு சம்பந்தப்பட்ட அதிகாரி கேட்டாரு எங்கேயா அவர் ஹாஸ்பிட்டலே ஹாஸ்பிட்டல் டிரெக்டரா ஒழுங்கா வயல வரலாறு பதினஞ்சு வருஷம் வேலை போட்டு ஒருத்தனை கல்லவேன்றதை விட இருந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து எம்பியா போனவன் பாக்கட்டம் சில பேரை திருத்த இயலாது சில பேரை வாழ்க்கைய மாத்தவே இயலாது எனவே அவர்களுக்குரிய ஏழைகளை அதையும் சொல்லணும் நான் ஏழைகளை சம்பளம் இல்ல வெளியே போகணுன்னு திளத்தி போட்டு அதை ஒரு பெருமையா சொல்லி கொண்டிருக்கிறத விட அந்த ஏழைகளை வா என்று சொல்லி என்னோட நில்லு தம்பி நான் உனக்கு வேலை தாரு அதுக்கானதான் கஷ்டப்பட்டு டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறேன் அங்கதான் மனிதம் இருக்குது அங்க நீங்க டாக்டர் சொல்லிக் கொள்ளலாம் கடவுள் என்று பீத்தி கொள்ளலாம் என்னதான் ஒரு மனிதாபிமான அடிப்படையில அவங்களுக்கு எத்தனையோ அவங்களே சம்பளம் இந்த பிள்ளைகளுக்கு மூன்று வருஷம் அந்த பிள்ளைகளுக்கு சம்பளம் கொடுக்க வச்சிருந்து போட்டு நான் முடிவாக்கல அது அப்படி காப்பாத்தின் நான் இப்படி காப்பாத்தின் நான் தம்பி ஏழை கண்ணீர் வலியது சரியா கஷ்டப்பட போறீங்க

அந்த ஒரு முப்பத்தி நாலு பேரை மட்டும் திராத்தி இருக்கிறாராம் திருப்பி மினிஸ்ட்ரி சொன்னா அப்புறம் திரும்ப திரும்ப மினிஸ்ட்ரிக்கு நான் சொல்ல திருப்பி மாதே கூத்தடிக்க இது திருத்தாது சிலதுகள் புறக்கைகளே இதுக்கு தான் அம்மா அப்பர் பெத்து வைக்கிறது அதை நீங்க என்னதான் செய்தாலும் திருத்தாது அதால நான் அந்த அப்படியான கலசலைகளை பற்றி கதைக்கிறதே விட்டுட்டேன் அவங்க முப்பத்தி நாலு பேருக்கும் சொல்லி இருக்கிறேன் நான் அடுத்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று ஸ்டார்ட் பண்றேன் ஜெஃப்னாவில அந்த முப்பத்தி நாலு பேரையும் வேலைக்கு வேலை கடுத்து வார வருமானத்தை பிரித்து கொடுப்பேன் எனக்கு அம்மாவையும் ஒரு சாதம் தேவையில்லை அதோட புறையில என்னோட அண்ணா இருக்காச்சும் நாங்க நூறு பேர் தேவையான காசை போடுறோம் எனக்கு போட வேண்டாம் அதுக்கு ஒரு டீம் ஒன்றை குருவாகி கொண்டுக்கிறேன் நீ ரெண்டாயிரத்துக்கு முன்பதுக்கு முன்ன எங்க போட லூசா அந்த அந்த முப்பத்தி நாலு பேரையும் நான் பார்த்துக் கொள்றேன் விளம்படிய எதிர்காலம் அவங்கள்தான் தான் கூனோஸ் அதுல ஒரு எம்பி இருக்கலாம் அந்த முப்பது நாலு பேர் நாளைக்கு அச்சன மாதிரி ஒரு எம்பி இருக்கலாம் இப்ப நான் வடிவா தூக்கி விட்டாதான் அவன் நாளைக்கு தனக்கு கீழே இருக்கிற அடுத்த சமுதாயத்தை தூக்கிடுவான் நம்பிக்கை இருக்கு நன்றி எனக்கு சரியான கவலை இப்படி அந்த அவங்களை முதல் ஒரு பட்ச் கொடுத்த வராம திருப்பி அந்த பட் எடுத்து போட்டு போய் திருப்பி வரும் எனக்கு விளக்கல நானும் அப்படி செய்ய மாட்டேன் சேர்த்தாலும் வாழ்க்கையில திருத்தவும் இயலாது திருந்த போறதும் இல்ல வாழ்க்கையில மேலாது திருந்த போறதும் இல்ல திருத்த ஆசைப்படுறதுன்னு எங்க இல்ல ஆனா ஏழைகள கண்ணீர் வந்து சரியான வழி ராசா நானும் ஒரு காலத்துல விடையா இருந்திருக்கேன் அந்த ரவுராவன் பார்த்து கொண்டிருக்கார் சாப்பிட காசு இல்லாம அந்த இங்க நக்கிறேன் ரவரன்னா அம்பாள் உள்ளம் அந்த கொட்டில நேற்று சுட்ட அம்மாண்ட ரொட்டி அடுத்த நாள் காலமே கல் மாதிரி இருக்கும் அதை உடச்சி சாப்பிட்டு காலம் ஞாபகம் இருக்கு எனிவே அதப்ப எங்கே செய்ய போறீங்க எனக்கு தெரியல ஆனா அந்த பாவம் இந்த பாவம் பரம்பரைக்கு நிற்கும் நான் அப்படி போய் கனவேற பார்த்து கொண்டிருக்கேன் எனக்கு என்ன யாரோ ஒரு ஆள் கொண்டு கோட்ஸ்ல ஏதி நேரம் கடவுள் புண்ணியம் அந்த உடம்ப வந்து புழு சாப்பிட்டு கொண்டிருக்கு நான் யாருக்கும் செய்த பிள்ளைகள் கூட பிள்ளைகள் இருந்தா கூட ஒரு நாளைக்கு நான் அனுபவிப்பேன் நான் அனுப்ப அனுபவி காட்டி அடுத்த தலைமுறையில இந்த பரம்பரை அனுபவிக்கும் அதுதான் நான் நம்புறேன் எனிவே தேங்க்யூ சோ மச் அந்த முப்பத்தி நாலு பேரையும் யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன் நான் கைவிட்டாலும் புலம்பெயர் தமிழர்கள் கைவிட மாட்டார்கள் அவர் நேற்று அண்ணா சொன்னவர் அப்ப நாங்க நூறு பேர் சேர்ந்து ஒரு கொஞ்சம் காசு உனக்கு போடுறோம் அவ்வளவுதான் எடுத்து வச்சுக்கொண்டு ஒரு ஒரு இன்கம் வரக்கூடிய ஒன்றை ஜெனரேட் பண்ணண்டு நான் சொன்ன என்னோட தாராளமா பிளான்ஸ் இருக்கு நீங்க அனுப்புக்கும் நான் செய்யறேன் மேபி அந்த காசு நான் எடுக்க மாட்டேன் அதை இன்னொரு ஆளு பேருக்கு எடுத்து ஒரு நல்லொரு ஆள் அதுக்கான இந்த மாமாசத்து பா இல்ல ஒரு